வணக்கம் நண்பர்களே. இப்போ சட்டசபை கூட்டத்தொடர் நடக்குது. இதில் இப்போ எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி விளாசி தள்ளிட்டார். வெளியில் ப்ரெஸ் மீட்டும் கொடுத்தாரு. அதில் முக்கியமாக என்னென்னா, நாங்கள் அங்கே வந்து இடைஞ்சலாக இருக்கிற இடம்னு சொல்லி சொன்னதை எப்படி நீங்கள் தவெக விஜய்க்கு கொடுத்தீங்களே கட்சிக்கு, இந்த மாதிரி ஆயிடுச்சு. போலீஸும் 600 போலீஸுங்கிறாரு, 500 கோடி இல்லை, நமக்கு தெரியாதா? முதலமைச்சர் அங்கேயே 600 போலீஸுங்கிறாரு சட்டசபையில் இன்றைக்கி. அது 500 கோடி இல்லை. கூட்டத்துக்கு ஏற்ற பண்ண வேண்டாம். ஸோ ஏதோ இது அதுக்கு தான் சிபிஐ வந்திருக்கு. இதில் வேறு அந்த சிபிஐ வருதுன்னா அங்கே ஏதாவது தடயங்கள் இருந்தால் அழிக்கிறதுக்கு லோக்கல் போலீஸை வச்சு என்னென்ன பண்ணுவோம் திராவிட மாடல். அது எங்கேயாச்சும் சிசிடிவி இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாத போக போகிறதில்ல. ஏன்னா அந்த ஃபைலை பூரா கொடுத்துடணுன்ட்டாங்க. அது எந்த அந்த அசர்காருக்கு ஐஜி பார்த்தாலும் சரி, இல்லை இவங்க ஸ்டாலின் அப்பாயின்ட் பண்ண அந்த நீதிபதி ரிட்டையர்டு எல்லாமே கொடுத்துடணுன்ட்டாங்க, தெரிஞ்சது. ஆனால் இப்போ போய் அங்கே ஏதாவது தடயத்தை அழிக்க முடியுமா? அழித்தா அது என்னன்னு தெரியாமல் போயிடுமா? ஏற்கனவே எல்லாமே ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது வலைத்தளத்தில், எதுவும் எங்கேயும் மாற போகிறதில்ல. என்ன தடயத்தை அழிக்க போகிறாங்க? ஒன்று. அப்புறம் இந்த பாகிஸ்தான் நிறுவனத்தில் 15,000 கோடி 15,000 கோடி ஏற்கனவே எல்லா பக்கமும் போயிட்டு, அப்புறம் வெள்ளரிக்கே இல்லை, ஃபாரின் போயிட்டு இருந்தார். அது உண்மையிலேயே ஏதாவது கோடிக்கணக்கில் வந்ததா? அது பூரா நிறுவனம் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள நிறுவனம். அது இங்கேருந்து மணிக்கே கேட்டாக்கே அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணி ஏதாவது இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. இதுக்காக ஃபாரினு, ஜப்பானு, அந்த ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகள்லாம் முதல்வர் போனார். அது எதுக்கு போனார்? அதில் ஏதாவது வந்ததானே? வெள்ளரிக்கையில் ஒன்றும் இல்லை. இல்லை இவங்க சம்மந்தப்பட்ட பணத்தை இன்வெஸ்ட் பண்ண போனாங்களா? ஏற்கனவே அண்ணாமலை சொல்லியிருக்காரு, ஊருக்கு முன்னாடி ஆடிட்டர் போவார், குடும்பம்லாம் போவாங்கன்னு. இப்படி தானே துபாயெல்லாம் போனாங்க. அப்போ அதில் என்னன்னு இது வரைக்கும் வெள்ளரிக்கை எப்படி இது வெள்ளரிக்கை தர்றது? இங்கே இருக்கிற பணம் எப்படியோ வந்த பணத்தை எப்படியோ எங்கேயோ அமுத்தி தள்ளணும் அப்படிங்கிறது தானே இதில் அப்படிங்கிறது. இப்போ அந்த மாதிரி தெரியல. ஸோ அந்த நிறுவனம் இப்போ என்ன பண்ணிட்டா, நாங்கள் ஒன்றும் அது ஏதோ பழைய வீடியோ வேணான்னு தெரில, 15,000 கோடி அதில் ஒரு பொய் போல். அவன் வந்து நாங்கள் ஒன்றும் முதலீடு போக ரெடியாக இல்லை இப்போது, அந்த மாதிரி ஒரு அதை குறித்து கூடி எல்லோரும் கேளிக்கையாக பேசுகிறாங்க. அது கூட்டுப்பட்டா மாதிரி, அது எதில் போய் அது இதுலேயும் போய் அந்த மாதிரி இப்போ ஒரு போயிட்டுருக்குது. ஸோ பொம்மை முதல்வர் ஏதோ இந்த மாதிரி சொல்கிறாரு அப்படி இப்படி நிறையா சொல்லத்தான் சொல்லுவாங்க. இன்னும் வெளிநாடெல்லாம் போனால் என்ன முதலீடு வந்ததுன்னா அது ஒன்றும் கிடையாது, வெறும் வெத்து தான், வெத்து வெட்டு போட்டோ சூட்டு தான். அதை வந்து முதல்வர் பொம்மை முதலீடு சிக்கி தவிக்குது தமிழகம், கள்ளச்சாராயம் அது இது இன்ன பிற சமூக கேடானதெல்லாம் தான் நடக்குது. ஸோ அதனால் 26இல் காப்பாற்றப்படணும் தமிழகம். அது மக்களுக்கும் அது சம்மந்தமாக புத்தி வரணும். அந்நேரத்தில் காசுக்கு அடிப்படை காசு உங்கள் காசு வாங்கிக்கோ, ஆனால் நீ என்ன ஆட்சி வேணுமோ அதை பாரு அப்படின்னு எல்லா எதிர்கட்சியிலையும் குறிப்பிட்றாங்க. ஒன்று.
ஃபாரின் போய் தான் இது பண்ணணும் இல்லை, இங்கே இருக்க கம்பெனி எக்ஸ்டெண்ட் பண்ணுவான், வேலை வாய்ப்பு கொடுக்கலாம், முதலீடு பண்ண முடியும். அங்கே போய் ஒரு மீட் பண்ணுறது பூரா சொந்தக்காரங்க போய் மீட் பண்ணுறது பூரா சொந்தக்காரங்களுக்கு போய் எதை இன்வெஸ்ட் பண்ணி மீட் பண்ணுறது அங்கே பண்ணுறது பூரா இங்கே உள்ள கம்பெனி தான். அது இங்கே கேட்டாலே தருவாங்க. இதுக்கு நீ அங்கே போய் வந்து கேட்கணும்னு அவசியமே இல்லை. கூளை ஏறி கைவிட வானை ஏறி வைகுண்ட போனான் பழமொழி மாதிரி அது இங்கேயே பண்ணுவாங்களே எக்ஸ்டென்ஷனு இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னா முதல்ல கேட்டால் பண்ண மாட்டான். இதுக்கு அங்கே போய் இங்கே இருக்க கம்பெனிக்காரன் அங்கே போய் அப்போ உள்ளே வேறு ஏதோ ஓடுது, சொந்த காரணங்கள் இருக்கலாம், சொந்த காரணங்கள் அப்படின்னு. சரி, இதுதான் எப்படின்னா இப்போ சந்திரபாபு நாயுடு சமீபத்தில் ஒரு வருஷத்துக்கு மேலே தான் ஆயிருக்கு வந்து. அவர் பாருங்கள், $15 மில்லியன் மதிப்புள்ள செயற்கை நுண்ணறிவு ஐடி ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மையத்தை அமைக்க கூகுள் நிறுவனத்தில் ஒரு முக்கிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கார். $15 மில்லியன் அது ஒரு சில லட்சம் கோடிகளுக்கு மேலே வரும். அது 13 லட்சம் கோடி அந்த மாதிரி அந்த 15 லட்சம் மில்லியன் டாலரை கணக்கு பண்ணிங்கன்னா. அப்போது இவர் வந்து இந்த $1000 ஒரு 15,000 கோடிக்கு திணறுது இங்கே. அந்த 15,000 கோடி சொன்னார், அவன் இல்லைங்கிறான் பாகிஸ்தானு. இதெல்லாம் கையாளத்தனமாக இல்லை. ஸோ ஒரு அப்புறம் இவர் என்ன பண்ணியிருக்காருன்றது ஒன்று. இதெல்லாம் விட்டுட்டாங்க. என்னமோ நாங்கள் வேந்தர் ஆகணும்னு சொல்லி போட்டு அது பெண்டிங்கில் இருக்குது. எந்த சிஎம் வேந்தர் ஆகுன்றாங்க? அது கவர்னர்னால் அது நிறையா அந்த சீஃபாக இருக்கிறாரு, ஸ்டேட்டுக்கு இருக்காங்க. இங்கே தான் இந்த புதுமையாக அது இந்த திமுக வந்த அப்புறம் தான் இந்த வேணுங்கிறது ஒன்று இருக்குது, வேண்டாத பூரா விஷத்தை கக்கிறது அந்த மாதிரி. இப்போ வேந்தராக என்ன பண்ண போகிறாங்க? அது பாட்டுக்கு காலங்காலமாக கவர்னர் தான் பார்க்குறாரு. அது இப்போது பெண்டிங் இருக்குது. எப்படி இந்த கரூருக்கு வந்து அது மாதிரி அது வந்து ரிப்பீட் வரும், அது பார்க்கலாம் என்னென்னு. இப்போ இதெல்லாம் போட்டோன்னா ஒரு மசோதாவை தாக்கல் செய்து நமது மாநிலத்தில் இந்தியை தடை செய்யும். ஐயோ திமுகவும் அவர்களின் பரிதாபகரமான அரசியலும் தவறான முன்னுரிமைகளும் பெருமூச்சு விடுங்கள் அப்படின்ட்டார் அண்ணாமலை. ஸோ இது கேடுகட்டத்தனமான அரசியல் அவ்வளோ சும்மா. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா எல்லோரும் தான் ஹிந்தி படிக்கிறான், நீ கும்மிடி பூடி தாண்டின்னு கேட்குற மாதிரி. ஆனால் நடத்துகிற ஸ்கூலில் ஹிந்தி இருக்கும் என்ன, ஆனால் அவங்க வந்து வேறு எதுக்காகலாம் பேர் வைப்பாங்க. ஆனால் கருணாநிதிங்கிற பேரை அவங்க சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரி கூடி வச்சுருக்க மாட்டாங்க, ஸ்கூலு கூடி வச்சுருக்க மாட்டாங்க. அதுதான் திராவிடம். அடுத்தவனை அண்டி பிழைச்சி சுரண்டுறதுன்னு சொன்னார் இல்லையா, அதுதான். இது ஆரம்பத்துலேருந்தே காங்கிரஸ் பொருளில் வந்து அதை கிள்ளி எறியாமல் விட்டாங்க. கடைசியில் அவனும் ஊழலில் தான் வந்தான் காங்கிரஸ். விழித்து கொள்ள வேண்டும். நன்றி.